நாங்கள் வாழக்கூடிய இடங்களில் எங்களுக்கு இந்த அதாபுகள் தண்டனைகள் வராது என்று மட்டும் நினைத்துவிடக்கூட எச்சரிக்கை இது எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா ஒரு ஊர் அழிந்ததை ஒரு ஊர் அழிந்ததை சகோதரர்களே ஊரில் யாரும் இல்லை ரெண்டு கட்டிகள் வடித்தது முழு ஊருக்கும் தண்ணீர் வந்தது ஊரில் யாரும் இல்லை കട്ടിടങ്ങളിൽ എങ്ങനെ മുൻപ് നടന്ന നികു സഹോദര ഊരേ അളിത് വിട്ടത് യാ നെത്തും ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه والذين آمنوا معه متى نصر الله الا ان نصر الله قريب صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم حفه الجنه بالمكاره وحفه النار بالشهوات صدق رسول الله صلى الله عليه وسلم الا نار الله وي தக்வாவுடன் வாழும்படி முதல் எனக்கும் பிற உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன் கண்ணியமிக்கு அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹ் சுஹானுவாரா இந்த உலக வாழ்க்கையை ஒரு சந்தர்ப்பமாக அல்லா தந்திருக்கின்றார் இந்த உலக வாழ்க்கையை பிரயோஜனமாக கழித்து சாதித்த சமூகமும் இருக்கிறார்கள் அதே சமயம் இந்த உலக வாழ்க்கையை நாசமாக்கி அழிந்த சமூகமும் இருக்கின்றார்கள் இரண்டு வகையான மனிதர்களை உலகத்தில் எங்களுக்கு உங்களுக்கு பார்க்கலாம் கடந்த காலங்களில் சகோதரர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது அது எழுவது என்பதை எங்களுக்கு தாண்ட முடியாது என்னுடைய உம்மத்துடைய ஆயுள் காலம் அறுபதுக்கும் எழுவதுக்கும் மத்தியில் உள்ளதுதான் சிலர் தான் இந்த எழுவதை எல்லாம் தாண்டுவார்கள் இந்த அறுபது எழுபது ஆண்டுகளுக்குள் சாதித்தவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் இந்த அறுபது எழுபது ஆண்டுகளை நாசமாக்கியவர்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள் சாதித்தவர்கள் சகோதரர்களே சாதித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் அவர்கள் இந்த உலகத்தில் உலகத்தை விளையாட்டாக எடுக்கவில்லை இந்த உலகத்தில் சாதித்தவர்கள் யாரும் இந்த உலகத்துடைய எதையும் விளையாட்டாக அவர்கள் எடுக்கவில்லை அவர்களுக்கு விளையாடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை அவர்களுக்கு நல்லவர்கள் கிடைத்தார்கள் அவர்களுக்கு நல்ல சூழல் கிடைத்தது அவர்களுக்கு நல்ல மனைவி கிடைத்தால் அவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்தார்கள் அவர்களுக்கு நல்ல பிள்ளைகள் கிடைத்தன அவர்கள் வாழ்ந்த ஊர்கள் நல்ல ஊர்களாக இருந்தது அவர்களுக்கு நல்ல தலைமத்துவம் கிடைத்தது அவர்கள் உலமாக்களுடைய வழிகாட்டலில் வாழ்ந்தார்கள் அதனால் சாதித்தார்கள் யாரெல்லாம் அழிந்தார்களோ அழிந்த சமூகங்களுக்கு சகோதரர்களே முதலாவது அவர்களின் பிறப்பு சரியாக அமையவில்லை அவர்களுடைய நண்பர்கள் சரியாக அமையவில்லை அவர்களுடைய குடும்பங்கள் சரியாக அமையவில்லை அவர்களுடைய மனைவி ஒரு கெட்டவள் அமைந்தால் அவர்களுடைய நண்பர்கள் வழிகாட்டிகள் எல்லாமே கெட்டவர்களாக மாறியது வாழ்க்கையில் அவர்கள் தோத்தார்கள் வாழ்க்கை நாசமாகியது சகோதரர்களே வாழ்க்கை மாத்திரமல்ல நாசமாகியது செல்லும் இடமெல்லாம் நாசம் கபர் நாசம் மஷர் நாசம் அதனால் கண்ணியமிக்க சகோதரர்களே எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையில் சாதிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் வாழ்க்கையில் எஞ்சி இருப்பது ஒரு நாளாக இருக்கலாம் சில சமயம் வாழ்க்கையில் எஞ்சி இருப்பது ஒரு வாரமாக இருக்கலாம் வாழ்க்கையில் எஞ்சி இருப்பது ஒரு வருடமாக இருக்கலாம் லிபியாவில் உள்ள மக்கள் நினைக்கவில்லை நூறு ஆண்டுகள் வாழ்வோம் என்று கனவு கண்டார்கள் லிபியாவிலே தர்ணா என்ற இந்த ஊர் இருக்கிறது இந்த ஊர் மக்கள் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே நினைத்திருப்பார்களா அடுத்த வெள்ளிக்கிழமை நமது ஊரில் இருக்கும் அனைவர்களும் அழிவார்கள் என்று கனவு கண்டிருப்பார்களா சென்ற வெள்ளிக்கிழமை அவர்கள் ஜும்மா தொழுதிருப்பார்கள் சாப்பிட்டு இருப்பார்கள் கூட்டாளிமார்களோடு பேசிக் கொண்டிருந்திருப்பார்கள் அவர்கள் நினைக்கவில்லை மௌத்தாகுவதென்றால் ஒருவர் மௌத்தாகுவார் இரண்டு பேர் மௌத்தாகுவார் மூன்று பேர் மவுத்தாகுவார் அவ்வளவுதானே எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா ஒரு ஊர் அழிந்ததை ஒரு ஊர் அழிந்ததை சகோதரர்களே ஊரில் யாரும் இல்லை ரெண்டு அணைக்கட்டுகள் வடித்தது முழு ஊருக்கும் தண்ணீர் வந்தது ஊரில் யாரும் இல்லை கட்டிடங்கள் இல்லை எங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு சகோதரர்களே ஊரே அழிந்து விட்டது யார் நினைத்தார்கள் நாங்கள் எவ்வாறு வாழ்கிறோம் படிப்பை பற்றி சிந்தித்தார்கள் அரசியலை பற்றி சிந்தித்தார்கள் சிந்திக்கவில்லை என்ன நடக்கப் போகிறது சமூகத்துக்கு சகோதரர்களே மொரோக்கோவிலே இது லிபியாவிலே மொராக்கோவிலே ஆயிரக்கணக்கான மக்கள் இன்று வரை பாதையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மொரோக்கோ மக்கள் நினைத்தார்களா இந்த கட்டிடங்கள் விழுமா இந்த கட்டிடங்கள் சரியான அத்திவாரங்களில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் மொரோக்கோவுடைய கட்டடங்கள் கட்டிடங்கள் சகோதரர்களே அனைத்து கட்டிடங்களும் விழுந்து நேற்று முந்த நாள் பார்த்திருப்பீர்கள் மக்கள் எல்லாம் பெண்கள் பிள்ளைகள் பெட்ஷீட் மாத்திரம்தான் உடைமை சொத்து வேறொன்றும் இல்லை நினைக்கவில்லை யாரும் என்ன நடக்கப் போகிறது சகோதரர்களே இதே நிலைமைதான் எங்களுக்கும் யாருக்கும் நாங்கள் நினைப்பதில்லை இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம் தொழுகிறோம் அல்லா நாடியதை தான் அல்லாஹ் சகோதரர்களே அல்லாவை கோவிக்க வைத்து விடக்கூட அல்லாவை கோவிச்சிட்டோம் அல்லா அழித்துடுவான் நூஹலை கூட்டத்தை அல்லா அழித்தது எவ்வாறு வெள்ளத்தால் அழித்தான் நூஹலை சலாத்துடைய கூட்டத்தை அல்லா வானத்தாலும் பூமியாலும் தண்ணீர் வந்தது சமூகம் அழிந்தது ஆதை எவ்வாறு அழித்தான் ثمود يبتلي الله سبحانه والفجر وليال عشر والشفع والوتر، والليل إذا يسر هل في ذلك قصم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الاوتاد الذين طغوا في البلاد فاكثروا فيها الفساد ஃபசப்ப அலையும் ரொப்பு கெசவு தாலாபு இன்ன ரொப கலமில் எங்கட பிரச்சினை சாப்பாட்டு பிரைச்சி எங்கட பிறச்சின்னு விளையாட்டு பிரச்சினை தெரியாத புள்ளைக்கலையில தானே எங்களுக்கு ஒரு எதில் பிறச்சின படலுமென்ட்டு தெரியும் எங்களை சாப்பாட்டுக்கு கூப்பிடு எங்களுக்கு ஓவர் எங்கட பிரச்சினை சாப்பாடுகள் அல்ல எங்கட பிரச்சனை விளையாட்டு அல்ல எங்கட பிரச்சனை வேற இடத்துல இருக்குது சகோதரர்களே பாடம் படியுங்கள் அல்ல சொல்கிறான் பத்து இரவுகள் மீது சத்தியமாக கடந்து சென்ற இரவு இருக்குது நேற்றிரவு வெள்ளி இரவு கடந்து விட்டது கடந்த இரவின் மீது சத்தியமாக இதில் இந்த சத்தியத்தில் படிப்பினை யோசிங்க கொஞ்சம் என்ன யோசிங்க அல்லா சொல்ற உங்களுக்கு முன்னால உலகத்தில் பல சமூகத்தினர்கள் சாதிக்க தெரியாமல் அழிந்து விட்டார்கள் அவர்களை போல ஆயிடாது உங்களுக்கு முன்னால பல சமூகத்தினர்கள் பல அரசியல்வாதிகள் பல படித்தவர்கள் பல பலசாலிகள் அழிந்து விட்டார்கள் அழிக்கப்பட்டார்கள் இவர்களை போல ஆகிடாது அல்ல முதல் சமூகமாக சொல்றான்னு யாரு தெரியுமா அலம் முதலாவது சமூகம் இன்னைக்கு நீங்க நூறு வருஷம் ஜிம்முக்கு போனாலும் ஆதுடைய ஒருவனை போல வரையல நீங்க ஜிம்ல தான் காலத்தை கழிக்கிறீங்க பேச எவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஜிம்மு போங்க கட்டாயம் ஜிம்மு போங்க உடம்பு போயிடும் சரி எல்லா ஜிம்முக்கும் போங்க அல்லாவ ஆது சமூகத்துக்கு என்ன நடந்ததுன்னு நீங்க பார்க்க இல்லையா அல்லா என்ன செய்தான் அல்லாஹ் தான் செய்தான் அதுக்கு என்ன செய்தான் பெரும் பெரும் லம் ஃபில் பிலாத் போல ஒரு படைப்பு உலகத்தில் படைக்கப்படவில்லை எப்படி இருக்குமா ஒவ்வொத்த உயரமும் ஈச்சமரத்துற சைஸ் எப்படி பொடியா இருக்கும் எவ்வளோ இரம் வாசிகள் எவ்வளோ பலசாலிகள் தெரியுமா அவங்க அவங்க நினைச்சாங்க எங்களை யாரும் ஒன்றும் இயலாது அல்லா சொல்றான் அவங்க அவ்வளோ பலசாலிகள் இது ஒரு கூட்டம் இரண்டாவது கூட்டம் தான் சமூத் என்று கூட்டம் சமூத் எல்லாருமே படித்தவங்க இன்ஜினியர்மார் என்ன படிச்சாக்க எங்கட படித்த இன்ஜினியர்மார் அத்திவாரத்தில் இருந்து தான் பில்டிங் கட்டுவாங்க ஆனா சமூதுடைய இன்ஜினியர்மார் எல்லாம் மலைகளை குடைஞ்சவங்க இன்னும் இருக்குது அல்லா வைத்திருக்கிறான் நீங்கள் மதீனாவில் இருந்து ஒரு ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் தான் போய் பார்த்தீங்கன்னா முழுதும் விளங்கும் இன்னும் இருக்குதுண்டா இன்ஜினியர் வேலை மலையை கொடைகிறது மலையை டிசைன் பண்ணுறது எப்படி இருக்கு அல்லாஹ் சொல்கிறான் وَثَمُودَ அதி நஜாபு சஹ்ராபில் வாது கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் கிராமங்கள் தெரியுமா மலையை டிசைன் பண்ணி பெரிய பெருமையில் வாழ்ந்தார் வாழ்ந்த சமூகம் முன்னால மூன்றாவது உலக அரசியலில் முதலிடம் பிடித்த அரசியல் வாதி ஃபிராவுன் முளை குச்சிகளுடைய மிசர்ல போய் பாருங்க பிரமித்துகள் இருக்கு இந்த பிராவுனுடைய ஆச்சரியப்படுவீங்க இப்படியெல்லாம் எல்லாம் வாழ்ந்திருக்கானா பிரமித்துகளுடைய மலைகளுடைய என்ட்ரன்ஸ் இருக்குதே ஒரு சிலை ஒன்றை செய்திருக்கிறான் தனி கல்ல செருக்கி செதுக்கேல அந்த காலத்து அப்படி எல்லாம் இந்த மூன்று சமூகமும் உலகத்தில் அல்லாஹ் முழுதையும் கொடுத்தான் ஆனா தெரியாம நாசமாக்கப்பட்டார்கள் இவங்க செய்த வேல் என்ன தெரியுமா ஊர்களில் குழப்பம் செய்தார்கள் என்ன செஞ்சாங்க குழப்பம் குழப்பத்துக்கு அல்லாட பதில் என்ன குழப்பத்தில் உச்சகட்டத்தை அடைஞ்சிடா இருப்பான் எங்கெல்லாம் குழப்பவாதி மிச்ச பேர் இருப்பான் அல்லா அழிக்க நினைச்சிங்கன்னா நீங்க அழுது அழுது கண்ணால ரத்தம் வந்தாலும் அல்லா விட மாட்டேன் அதை விளங்கிக்கொள்ளும் நீங்க அந்த நேரத்தில் சுஜூதிலிருந்து என்ன துவா கேட்டாலும் அழிக்க அழிவு வர ஆரம்பிச்சுட்டு வைங்க எத்தனை பிள்ளைகள் அழுது இருக்கும் இந்த தண்ணியை பார்த்து இந்த பூகம்பத்தை பார்த்து எத்தனை பிள்ளைகள் அழுது பிறன்றிருக்கோ முடிச்சு அதான் நானும் சொல்ல வாரேன் சகோதரர்களே நாங்கள் வாழக்கூடிய இடங்களில் எங்களுக்கு இந்த அதாபுகள் தண்டனைகள் வராது என்று மட்டும் நினைத்து விடக்கூட எச்சரிக்கை இது எச்சரிக்கை சமூகத்துடைய காவலர்கள் சமூகத்துடைய உளமாக்கல் சமூகத்துடைய தலைவர்கள் இப்படியான அல்லாஹுடைய சோதனைகள் வரும் பொழுது மக்களை எச்சரிக்கவன் எல்லோருக்கும் சேர்ந்த அழிவுதான் செல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னான் ரெண்டு சமூகம் ஒரு கப்பல்ல பிரயாணம் செய்கிறான் கப்பல்ல ரெண்டு தட்டு மேல் தட்டு கீழ்த்தட்டு கப்பலுக்கு ரெண்டு தட்டு கீழ்தட்டுல உள்ளவங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா மேல் தட்டுக்கு தான் எடுப்பாங்க மேலே தான் தண்ணி இருக்குது இப்ப கீழறிக்கிற ஆக்கள் எல்லாம் யோசிச்சாங்க ஏன் மேலுள்ளவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும் ஏன் கஷ்டப்படுத்தணும் கீழே தான் தண்ணி இருக்குது கப்பலுக்கு கீழே ஓட்டையொண்டை போட்டு தண்ணி எடுப்போமே அப்படின்னு யோசித்து இவங்க யோசிக்கும் பொழுது மேலே உள்ளவங்க சரி அவன் தேவண்டா ஓட்டையை போட்டு தண்ணி எடுக்கட்டும் அப்படின்ட்டு மேலே உள்ளவங்க சும்மா விட்டாங்கண்டா என்ன நடக்கும் நபிசல்லுல்லாஹூ அலைவ செல்ல முடிய உதாரணம் இருக்குது இதை விளங்குறதுக்கு பிஹெச்டி தேவையில்லை இதை விளங்குறதுக்கு மாஸ்டர் டிகிரி செய்ய தேவையில்லை இதை விளங்குறதுக்கு நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்க தேவையில்லை ரெண்டு கப்பலில் ரெண்டு கூட்டம் நல்லா யோசிங்க இந்த உதாரணத்தை மேல ஒரு கூட்டம் பிரயாணம் செய்து கீழே ஒரு கூட்டம் பிரயாணம் செய்யுது தண்ணி தேவைப்பட்ட எங்க போய் எடுக்கணும் மேல போய் தான் தண்ணி எடுக்கணும் இப்ப கீழே உள்ளவங்க யோசிக்கிறாங்க ஏன் நாங்க மேல போய் தண்ணி எடுக்கணும் அப்படியே கப்பல்ல ஓட்டைய போட்டோம்னா தண்ணி வரும் எங்களுக்கு உள்ளவர்கள் மேலுள்ளவர்கள் உள்ளவர்களை இந்த செயலை விட்டும் தடுக்காவிட்டால் என்ன நடக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து அழியவர் சல்லல்லாகோ அழையோ சல்ல விதத்தான் சொன்னார் சகோதரர்களே எங்களுக்கு மத்தியில் என்ன பாவம் நடக்குதோ பாவத்தை தடுப்பவர்கள் கட்டாயம் இருக்கும் பாவத்தை தடுக்கிறவங்க கட்டாயம் இருக்கணும் பாவத்தை தடுக்கல என்று வைங்க சேர்ந்து அழிய வேண்டியது சேர்ந்து அழிய வேண்டியதான் அழிவு வந்ததுக்கு பிறகு தௌபா ஜும்மா மொரோக்கோவுடைய ஜும்மாவை கேட்டு பாருங்க மொரோக்கோவுடைய லிபியாவுடைய ஜும்மாவை கேட்டு பாருங்க ஜும்மா என்ன தெரியுமா ஏன் பூகம்பம் வராது இதுதான் தலையங்கம் ஏன் பூகம்பம் வராது அல்லாவ சண்டைக்கு கூப்பிட்டீங்களே அல்லாவ யுத்தத்துக்கு கூப்பிட்டீங்களே அல்லாவோட யுத்தம் செஞ்சு வெண்டவன் யார் உலகத்தில் இதுதான் ஜும்மாவுடைய தலைப்பு மொரோக்கோல்

யார் சகோதரர்களே யார் வென்றது அல்லாவோட சண்டை அல்லாட கலாம் குரானுடைய ஆயத்திது குரானுடைய இது ஜும்மால சொல்றார் சண்டை உடிச்சு வந்துட்டீங்களா உலகத்தில் யாரும் வெள்ளையில் அது சகோதரர்களே ஆகவே பாவங்களை ஒரு சமூகம் செய்யும் ஆனால் தடுப்பதற்கு ஒரு சமூகம் வர வேண்டும் சமாளிப்பதற்க الله عليك كاتينا عاد يالتان فمود فرعون يالتان الله سلغران الحق ما الحق وما ادراك ما الحق كَذَّبَ الثَّمُودُ وَعَادٌ بالقارعا فَأَمَّا ثَمُودُ فَأَهْلَكُوا بِالطَّاغِيَةِ وَأَمَّا عَادٌ فَأَهْلَكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ سَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ حُصُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا صَرْعَى كأنهم أعجاز نخل خاويا فهل ترى لهم من باقيا الله علت بذات سران برايات الله سران الحقّ قيامة بدون ما الحقّ حاقا انا مَا அவங்களுக்கு எது அறிவித்தது அல்காரியாவை பொய்ப்பித்தார்கள் கியாமத் தொன்று இருக்குது பாப்பா மௌத் ஒன்று பயந்து நடங்க அதெல்லாம் உடன் இது கனடா வாழ்க்கை இது வாழ வந்திருக்கிறோம் கனடாக்கு மவுத்தா ஓய்பா كذب ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية الله سورة ثمود على التين طاغية وال وأما عاد جبريل عليه السلام أرسلتم مولو ثمود موت الله அடுத்ததுப்பட்ட ஆதழிக்கப்பட்ட எவ்வாறு தெரியுமா காற்று குளிரும் சத்தமும் நிறைந்த காற்று நீங்க காத்தடிக்க தொடங்கினா உடனே பள்ளிக்கு வந்து துவா கேட்டவரை காத்து நிற்குமா இல்லையா அல்லா என்ன செஞ்சா தண்டனைய ஆரம்பித்தா யார் கத்தினாலும் அல்லா விட மாட்டேன்

இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காத்து தொடங்குது ஜும்மாக்கு பிறகு அடுத்த ஜும்மா வரைக்கும் காத்து எவ்வளோ கத்திருப்பாங்க எவ்வளோ அழுது இருப்பாங்க எவ்வளவு மன்றாடி இருப்பாங்க விட மாட்டான் அல்லாஹ் உபதேசம் பெறுவதற்குத்தான் ஆயத்துக்களை வைத்திருக்கிறான் ஐயாம் മു ആദും മയത്താ കിടക്കും എപ്പിടക്കാൻ ഈച്ച മരത്തെ മരത്തെ ലക്ഷക്കണക്കാണ് മയത്ത് യാൻ അടക്കുന്നത് யார் சகோதரர்களே அடக்கின லிபியால யார் அடக்கிறது தண்ணில் எல்லாம் மையத்து மொரோக்கோல யார் அடக்கினது யார் அடக்கிறது வாழ்க்கையில சுனாமியை கண்டிருக்கிறோம் கண்ணால மறந்துடக்கூடாது ஆகவே எண்ணியத்துக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே அல்லாஹுடைய எச்சரிக்கையை பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹுடத்துல இஸ்திஃபார் செய்யுங்க தௌபா செய்யுங்க நாங்கள் வாழக்கூடிய இடங்கள்ல அல்லாட சோதனை வந்துடக்கூடாது நாங்கள் எவ்வளவு தொழுகையாளியா இருக்கலாம் அழியும் பொழுது கெட்டவர்களோட சேர்ந்த அழிஞ்சிரத்தான் தழுப்பாட்டுவார் சீதேவிகளாக தடுக்கும் பொழுதும் பல எதிர்ப்புகள் வரும் ஒன்று சொல்லித்தாரே ஒரு பாவத்தை தடுக்கும் பொழுதும் பல எதிர்ப்புகள் வரும் பயப்படாதீங்க அஞ்சாதீங்க சமூகத்தை பாதுகாக்கிறது தான் தேவையே தவிர உங்களுக்கு விரல் நீட்டுவதை நீங்க யோசிக்காது சமூகத்தை பாதுகாக்கணும் உம்மத்தை பாதுகாக்கணும் சகோதரர்களே அங்கு நடந்துச்சு எங்களுக்கு என்ன கப்பலுடைய கதையாக மாறிவிடும் சகோதரர்களே ஆகவே இது அல்லாஹுடைய எச்சரிக்கை அல்லாஹ் சில எச்சரிக்கைகளை அனுப்புறான் மக்கள் தௌபா செய்வதற்கு வட்டியிலிருந்து மீளுங்கள் சகோதரர்களே பாவத்திலிருந்து மீளுங்கள் தொலாதவர்களை தொல வையுங்கள் தௌபா செய்ய வையுங்கள் ஜினாவிலிருந்து மீள வையுங்கள் குழப்பவாதிகளை திருத்துங்கள் எல்லாம் வல்லல்லா சுஹ் ஆலா உண்மையான சீதேவிகள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக இஸ்திக்ஃபாருடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக மக்களுக்கு நல்லதை ஏவக்கூடியவர்களாக ஆக்குவாயாக கெட்டதை தடுக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக சிறந்த ஒரு உம்மத்தை சமூகத்தை உருவாக்கும் வாக்கியத்தை வாக்குவாயாக நல்லவர்களை நண்பர்களாக ஆக்கி தருவாயாக உலக வாழ்க்கையை சாதித்தவர்கள் கூட்டத்திலங்களை ஆக்குவாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை ல இல்லா இல்ல முஹம்மது ரசு என்ற கலிமாவோடு உயிர் பெய்யும் பாக்கியத்தை நஸ்விக்குவாயாக வாருதா வானா அலின் ஹம்துல்ல யுரப்